வாத்தியாரு Asghar வாத்தியாரு, வாத்தியாரு Asghar வாத்தியாரு, பள்ளிக்கூட வாத்தியாரு கட்டினாரு வீடு கட்டினாரு. தன் பள்ளி வேலைகளை முடித்து வந்து மீதி நேரத்தில் வீடு கட்டினாரு. இஸ்பகான் மாவட்டம் சற்று தொலைவில் சிறு மலை மேலே அவர் வீடே. கட்டிட வேலை செய்திடும் போது அவர் மனைவி அவருக்கு உதவுவாரே. சாண்ட் சிமெண்ட் கலந்து கொடுப்பது, கட்டிட பொருட்களை எடுத்து கொடுப்பது, கட்டிடத்திற்கு நீர் ஊற்றுவது போன்றதொரு பணிகளை செய்வாரே. வாத்தியாரு நல்ல வாத்தியாரு, பள்ளிக்கூட வாத்தியாரு Asghar வாத்தியாரு. கட்டும் வீட்டிற்கு அருகினிலே தற்காலிக டென்ட் வீடு தங்கும் வீடே. நாய்க்கோழிகள் தங்குவதற்கு சிறு குடில் போன்றதொரு வீடும் கட்டி உள்ளாரே. மாணவர்களின் அன்பிற்கு பாத்திரமானவர் Asghar வாத்தியாரு.